சொல்ல போனா ஏசியா கப் வந்து சொல்றதுக்கு ஒரு குட்டி காண்டினென்ட், ஒரு அஞ்சு கண்ட்ரி தான் ஆளுது அப்படின்னு சொன்னாலும் அதுல மொமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா தரமான மொமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. வேர்ல்டு கப்புக்கு நிகரான மொமெண்ட்ஸ் வந்து ஏசியா கப்லயும் இருக்குது.
எனக்கு ஏசியா கப் அப்படின்னாலே ஸ்ரீலங்கா தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அதாவது ஒரு டைம் பார்த்தா அவங்க ரொம்ப பெரிய லெவல்ல இருந்தாங்க. நைன்டி சிக்ஸ் வேர்ல்ட் கப் அடிச்சிருக்காங்க.
ம், ம்.
அண்ட் then பார்த்தா கண்டிப்பா வந்து யாராச்சும் ஒருத்தவங்களை வந்து டப்புன்னு முடிச்சு விட்டுருவாங்க. அதுவும் ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்கன்னா ஏசியா கப்லலாம் அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஸோ பங்களாதேஷோட அந்த ஹோல் இதை பார்த்தீங்க அப்படின்னாலே ஸ்கோர் கார்டை பார்த்தாலே ஃபிஃப்டிஸ் ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ் ஃபார்ட்டிஸாக தான் இருக்கும்.
ஸ்கோர் கார்டே வந்துட்டு
அந்த அளவுக்கு ஒரு டீம் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. எப்படியாச்சும் அந்த சச்சினோட நூறாவது செஞ்சுரியை நாங்கள் ரூயின் பண்ணணும், அந்த டே ரூயின் பண்ணணும் அப்படின்ற கங்கணம் கட்டிட்டு வந்து ஆடின மாதிரி இருந்தது அந்த கேம்ல எல்லாம். ம்.
ஏசியா கப்னாலே அதுவும் அந்த நூத்தி எண்பத்தி மூணு பாகிஸ்தான் கூட அடிச்சிருப்பாரு.
ம், ம். ஆமா. ஸோ ம்.
சேம் அதே இதுதான். ஹஃபீஸ் வந்து ஒரு செஞ்சுரி போட்டுவாரு.
ம்.
ஜம்ஷத்னு ஒரு பிளேயர் இருப்பாரு.
ஆமா.
நீங்க எல்லாம் அவுட் ஆனா என்ன, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆடிட்டு இருப்பாரு விராட் கோலி.
<laughs> ம்.
ஒவ்வொன்றும்
அப்பதான் துப்பாக்கி பிடிங்க விராட் அந்த சீன்லாம் நடந்துக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம்.
அது வரைக்கும் முன்னாடி வரைக்கும் தோனி நிறைய அவரை வந்து பேக்கப் பண்றாரு பேக்கப் பண்றாங்கிற ஒரு இது வந்துச்சு.
ம். ம்.
இந்த மேட்சை பார்த்ததுக்கு அப்புறம் யாராலையுமே எதுவும் பேச முடியல.
ம்.
விராட் கோலிக்குன்னு ஒரு மவுஸ் இருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த இதை ப்ரூவ் பண்ணாரு. செம்மையா அடிச்சிருப்பாரு. அதுவும் அப்போ வந்து அது முந்நூறு ரன் அபோவ்லாம் வந்து சேஸ் பண்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்படும்.
ம், ம், ம். கடைசி வரைக்கும் ஃபைனல்ஸ் வர்ற வரைக்கும் அப்படியே மறைச்சு வச்சிருந்தாரு. யாருக்குமே தெரியாது அஜந்தா மெண்டிஸ் யாரு. அவர் என்ன யூஸ்வலாவே என்னன்னா ஓகே ரைட் ஏதோ ஒரு யங்ஸ்டர் டீமுக்குள்ள வச்சிருக்காங்க, ஃபில் பண்ண வச்சிருக்காங்கன்னு பார்த்தா வராரு, யாருக்குமே தெரியாது. வந்து ஒரு சீக்ரெட் வெப்பன் கடைசியில லான்ச் பண்றாங்க, மொத்தத்தையும் தூக்கிட்டு போயிட்டாரு, அப்படியே சுருட்டிட்டாரு.
அதான் அப் அப்போ இருக்கிற ஸ்ரீலங்கா டீம்ங்கிற பார்த்தோம்னா எப்படி ஜெயசூர்யா ஓப்பனிங், அவர் மதிக்கவே மாட்டாரு யாரையுமே.
ம். ம். ஆமா.
போடு நீ என்ன வேணா போடு நான் அடிக்கிறேன்டா அப்படின்னு ஷேவாக்குக்கெல்லாம் அவர் அப்ப.
ம்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம கூட லியோ இணைஞ்சிருக்காரு. எதை பத்தி நாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏசியா கப்ல நடந்த சில ஹை மூமெண்ட்ஸை பத்தி தான்.
ஆமா.
வணக்கம் லியோ.
வணக்கம் சந்தோஷ்.
ஏசியா கப் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ஃபீல் ஆகும்?
ஏசியா கப் அப்படின்னாலே யூஸ்வலா ஃபுட்பால்ல யூரோஸ் எப்படி இருக்குமோ அது மாதிரி கிரிக்கெட்ல ஏசியா கப் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு டாப் டீம்ஸ் எல்லாமே இங்கே தான் இருப்பாங்க. ஸ்ரீலங்கா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், பங்களாதேஷ் எப்பவுமே ஒரு டார்க் ஹார்ஸா வந்து டார்க் ஹார்ஸாவே போறதை நம்ம பார்க்க முடியும். ஸோ எல்லாமே இப்போ ஆப்கானிஸ்தான் வேற அந்த இதில் லிஸ்ட் நினைச்சிருக்காங்க அப்படின் போது ஒரு ஹை குவாலிட்டி கேம்ஸ்ல எதிர்பார்க்கலாம். ஏசியா கப்புன்னு வரும்போது மட்டும் பங்களாதேஷ் வந்து ஒரு தனி இதாவாங்க. பட் ஆனால் மற்ற ஆண்டுகள் மாதிரி இந்த டைம் கொஞ்சம் இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுது. பட் யா ஏசியா கப் அப்படின்னாலே அதுக்கு நார்மல் எக்ஸைட்மெண்ட் இருக்க தான் செய்யும். ஒரு கிட்டத்தட்ட அந்த வேர்ல்டு கப் அந்த சேனா நேஷன்ஸ் தாண்டி ஒரு டாப் குவாலிட்டி டீம்ஸ் வந்து இங்கே இருக்கிறதுனால ஏசியா கப் எப்பவுமே ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு தான். நிறைய மூமெண்ட்ஸ் ஞாபகம் வருது. உண்மையாக சொல்ல போனால் ஏசியா கப் வந்து அந்த சொல்றதுக்கு ஒரு குட்டி காண்டினென்ட், ஒரு அஞ்சு கண்ட்ரி தான் ஆளுது அப்படின்னு சொன்னாலும் அதுல மொமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா தரமான மொமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. வேர்ல்டு கப்புக்கு நிகரான மொமெண்ட்ஸ் வந்து ஏசியா கப்லயும் இருக்குது.
எனக்கு ஏசியா கப் அப்படின்னாலே ஸ்ரீலங்கா தான் ஞாபகத்துக்கு வருவாங்க.
ஓகே.
எப்படியாச்சும் ஒரு எப்படி சொல்றது ஒரு அவங்க டப்புன்னு, அதாவது ஒரு டைம் பார்த்தா அவங்க ரொம்ப பெரிய லெவல்ல இருந்தாங்க.
ம்.
நைன்டி சிக்ஸ் வேர்ல்ட் கப் அடிச்சிருக்காங்க.
ம், ம்.
அண்ட் then பார்த்தா கண்டிப்பா வந்து யாராச்சும் ஒருத்தவங்களை வந்து டப்புன்னு முடிச்சு விட்டுருவாங்க.
ம்.
அதுவும் ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துட்டாங்கன்னா ஏசியா கப்லலாம் அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ கடைசியா டிஃபெண்டிங் சாம்பியன், அதாவது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல ஆஃப்டர் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது T twenty and also fifty ஓடிஐல அந்த மாதிரி போயிட்டு இருக்குல்ல.
ம், ம். ம்.
ஸோ லாஸ்ட்டாக நடக்கிற அந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டோட டிஃபெண்டிங் சாம்பியனா யார் இருக்காங்கன்னா ஸ்ரீலங்கா தான் இருக்காங்க.
ஆமா.
ஸோ இந்த வருஷமும் அடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சும் போயிட்டு இருக்கு. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஹை மூமெண்ட்டா நீங்க எதை சொல்லுவீங்க?
அப்புறம் ம். எனக்கு ஏசியா கப் அப்படின்னோனே நான் முன்னாடி சொன்ன மாரி Bangladesh தான் எனக்கு ஞாபகம் வருவாங்க. அந்த Bangladesh க்கு அகைன்ஸ்டா இந்தியா ஆடிட்டு இருக்காங்க. ஆ சச்சின் டெண்டுல்கர் வந்து தொண்ணூத்தி ஒன்பது செஞ்சுரி போட்டு நூறாவது செஞ்சுரி எப்போ போடுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உலகம் ஃபுல்லா காத்துட்டு இருக்கு.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாசம் வெயிட்டிங்கை போட்டு விட்டாரு.
ஆமா. ஒரு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. அ அப்பதான் என்னன்னா ஹேர் ஸ்டைல்லாம் மாத்திட்டு நல்லா ஃபங்க் எல்லாம் விட்டுட்டு பயங்கரமா வராரு. ஆ நாங்கெல்லாம் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கோம். டக்குன்னு பார்க்கும்போது அப்பதான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கோம். ஸ்கூல் படிக்கும்போது ஏசியா கப்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. கரெக்டா அப்பதான் ச- சச்சின் வந்து ஆடுறாரு. நூறாவது செஞ்சுரி வந்துரும், நூறாவது செஞ்சுரி வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நூறாவது செஞ்சுரி அவ்வளவுதான் முடிஞ்சது. ஹண்ட்ரட் செஞ்சுரி ஹண்ட்ரட் செஞ்சுரின்ட்டு எல்லாருக்குமே சந்தோஷம் அன்னைக்கு. ஏன்னா சச்சின் வந்து ஹண்ட்ரட் செஞ்சுரி போடணும் அப்படின்னு அவர் எந்த அளவுக்கு விரும்பினாரோ அதே அளவுக்கு நம்ம எல்லாருமே விரும்பியிருந்தோம். அந்த செஞ்சுரி நடந்துருச்சு. சச்சின் செஞ்சுரி போட்டாலே ஒரு விஷயம் நடக்கும். அதுவும் அன்னைக்கு நடந்தது.
அதுவும் நடந்துருச்சு.
அதுவும் நடந்தது. மேட்ச்ல தோத்துட்டோம்.
எத்-, எதிர்பாராதது எதிர்பாருங்கிற மாதிரி
Yeah. ஆமா, எதிர்பாராத எதிர்பாருங்க வந்துடும். ஸோ Bangladesh ஓட அந்த ஹோல் இதை பார்த்தீங்க அப்படின்னாலே ஸ்கோர் கார்டை பார்த்தாலே ஃபிஃப்டிஸ் ஃபார்ட்டிஸ் ஃபிஃப்டிஸ் ஃபார்ட்டிஸாக தான் இருக்கும்.
ஸ்கோர் கார்டே வந்துட்டு
அந்த அளவுக்கு ஒரு டீம் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாங்க. எப்படியாச்சும் ஹண்ட்ரட் சச்சினோட நூறாவது செஞ்சுரியை நாங்கள் ரூயின் பண்ணணும், அந்த டே ரூயின் பண்ணணும் அப்படின்ற கங்கணம் கட்டிட்டு வந்து ஆடின மாதிரி இருந்தது அந்த கேம்ல எல்லாம். எதுவுமே பண்ண முடியல. யாரு வந்தாலும் ஆடுறாங்க. அவங்க வந்து அதிரடியா ஆடிட்டாங்க, அவ்வளவுதான். பத்து பால்ல இருபது ரன் முப்பது ரன் அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி கிடையாது. எல்லாரும் வந்தாங்க, அவங்களுக்கான ரன்ஸ் அப்படி நீட்டா கால்குலேட் பண்ணிட்டே இருந்தாங்க. நீட்டா வின் பண்ணாங்க. கடைசியில முஷ்பிகர் ரஹீமும் ஷகிப் அல் ஹசனும் ரெண்டு பேரும் போட்டு அடி அடின்னு அடிச்சு கேமை முடிச்சிட்டாங்க. அவ்வளவுதான், முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி. அதோட அந்த இதே காலி. ஏசியா கப்ல இருந்து இந்தியா வெளியே வந்துருச்சு. அந்த மாதிரியான ஒரு கப் அது.
ஓகே. எனக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு மொமெண்ட் அப்படின்னு சொன்னோம்னா ஃபைனல்ஸு கராச்சியில், அதுவும் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடக்குது.
ம். ம்.
திடீர்னு பார்த்தா ஒரு சின்ன பையனா ஒருத்தரை இறக்குனாங்க ஸ்ரீலங்கா சைடில்.
ம். ஆ.
என்னன்னா சனாஜி சூர்யா பற்றி உங்களுக்கு தெரியும், ஏசியா கப்புனாலே அவர் பேய் மாதிரி விளையாடுவார்.
ஆமா.
இன்னைக்கும் அவர் தான் வந்து ஏசியா கப்போட டாப் ஸ்கோரராகவும் இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நூற்றி இருபத்தஞ்சு ரன்னு ஜெயசூர்யா அடிச்சிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் என்னடான்னு பார்த்தோன்னா ஒரு டூ செவன்ட்டி அபோவ் அடிச்சிருக்காங்க. ஒரு டூ செவன்ட்டி ஃபோர் என்னமோ ஸ்ரீலங்கா வச்சிருப்பாங்க.
ம்.
சரி, திரும்பி வந்து இதெல்லாம் வந்து ஃபிஃப்டியில் வந்து கொஞ்சம் அப்போ வந்து அது பெரிய பாஸ் ஸ்கோர் மாதிரின்னு வச்சுங்களேன்.
ஆனா என்ன, அப்பதான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பையும் இந்தியா வின் பண்ணிட்டு வராங்க. டி டுவெண்ட்டிலயும் அப்போ ஈஸி அதிரடி காட்டுற பிளேயர்ஸ் என்கிட்ட இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
ஆ உள்ள வராங்க. பட் ஆனா நடந்தது என்னமோ, ஷேவாக்கு வழக்கம் போல ஓப்பனிங்கே பிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம், ம்.
ஒரு அறுபது ரன் என்னமோ அடிச்சிருப்பாரு. கௌதம் கம்பீர் வந்து பெருசா இது பண்ணல, முதல்ல விக்கெட்டை விட்டுருவாரு. தொண்ணூறு சம்திங் ஒரு விக்கெட்டா என்னமோ இருக்கும். அடுத்து பார்த்தா இந்த மெண்டிஸ்னு ஒரு கே கேட ஒரு ஆளை கூட்டு வராங்க, அஜந்தா மெண்டிஸ்னு.
ம். ம், ம். ம், ம்.
பல பேரோட தூக்கத்தை அன்னைக்கு எடுத்திருப்பாரு கண்டிப்பா
ஆமா. ஐயோ!
அவரு. எனக்கு என்னன்னா, அவரு அந்த முத்தையா முரளிதரன் இருக்கிறதுல இருந்து ஸ்பின்னர் வந்து அவங்க ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா ப்ரொடியூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் என்னன்னே சொல்ல முடியல யாராலுமே. அப்பதான் கமெண்ட்ரி எல்லாம் கேட்கிறோம், இந்த மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ங்கிற வார்த்தையும் அப்பதான் வந்து ஆரம்பிக்குது.
ம்.
வர்றாரு, உள்ளங்கையில வச்சுட்டு போடுறாரு, இப்படி போடுறாரு, என்னங்க இது கேரம் பாலா, இதை கேரம் போர்டு ஆடிட்டு இருக்காருங்கிற மாதிரி டப்பு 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 டப்புன்னு விக்கெட்டும் விழுவுது.
<laughs> ம், ம்.
ஒரு பக்கம் தோனி மூச்சை போட்டு நாற்பத்தொன்பது ரன் வரைக்கும் அடிச்சுட்டு அவரும் அவுட் ஆயிட்டாரு, வாஸ் பால்ல அவுட் ஆயிருவாரு.
ம், ம்.
பார்த்தா பதிமூணு ரன்னுக்கு ஆறு விக்கெட்டு.
ம். சட சடன்னு அவ்வளவுதான்.
தோத்துருவோம், ஆ தோத்துருவோம்.
<laughs>
ஏங்க தொண்ணூறு ஆரம்பிச்சு அடுத்து ஒரு ஒரு ஐம்பது ரன்லேயே டப்பு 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 டப்புன்னு விழுந்துருச்சு மொத்தமா.
ஆல் அவுட்.
அன்னைக்கெல்லாம் தூக்கமே வரல எனக்கு.
ம்.
அந்த அப்பெல்லாம் பார்த்தா அந்த ten sports, neo sports, mostly இந்த ஏஷியன் இது எல்லாமே இதுக்குள்ளதான் நடக்கும், அந்த சேனல்ல தான் பார்ப்போம்.
ம். ஆமா. ம்.
அது ஒரு மொமெண்டா எனக்கு ரொம்ப இது இருக்கும் மெண்டிஸ்.
ம், ம். அண்ட் அஜந்தா மெண்டிஸோடது வந்து ஒரு பயங்கரமான சீக்ரெட் வெப்பன் தான். அது அவர் கடைசி வரைக்கும் ஃபைனல்ஸ் வர்ற வரைக்கும் அப்படியே மறைச்சு வச்சிருந்தார். யாருக்குமே தெரியாது அஜந்தா மெண்டிஸ் யாரு. அவர் என்ன யூஸ்வலாக என்னன்னா ஓகே ரைட் ஏதோ ஒரு யங்ஸ்டர் டீமுக்குள்ள வச்சிருக்காங்க, ஃபில் பண்ண வச்சிருக்காங்கன்னு பார்த்தா வராரு, யாருக்குமே தெரியாது. வந்து ஒரு சீக்ரெட் வெப்பன் கடைசியில லான்ச் பண்றாங்க, மொத்தத்தையும் தூக்கிட்டு போயிட்டாரு, அப்படியே சுருட்டிட்டாரு.
அதான் அப் அப்போ இருக்கிற ஸ்ரீலங்கா டீம்ங்கிற பார்த்தோம்னா எப்படி ஜெயசூர்யா ஓப்பனிங், அவர் மதிக்கவே மாட்டாரு யாரையுமே.
ம். ம். ஆமா.
போடு நீ என்ன வேணா போடு நான் அடிக்கிறேன்டா அப்படின்னு ஷேவாக்குக்கெல்லாம் அவர் அப்பங்கிற மாதிரிதான் செம்ம அடி அடிப்பாரு.
ம். ஆமா. போட்டு அந்
அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா சங்கக்காரா, கிளாஸு, ஜெயவர்தனே, அது ஒரு படையே இருக்கும், ஒரு அஞ்சு பேர்.
ம். ம். ம்.
அண்ட் then also ஆல்ரவுண்டராகவும் அவங்க பக்காவா வச்சிருப்பாங்க.
ஆமா. மேபி லைக் அந்த ஸ்ரீலங்கா வந்து ஒரு கோல்டன் எரா. ஜெயவர்தனே, ஜெயசூர்யா, தில்ஷனு, திருமானு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமானது. பேஸ் பவுலிங்ல ஒரு அட்டாக், ஸ்பின்னர்ஸ்ல அட்டாக்னு அதெல்லாம் பயங்கரமானது. அந்த ஸ்ரீலங்கா உண்மையாவே காணாமலே போயிருச்சுன்னு தான் சொல்லணும்.
உப்புல் தரங்கா அது இதுன்னு எக்கச்சக்க பிளேயர்ஸ் இருப்பாங்க.
எத்தனை பிளேயர்ஸ் இருந்தாங்கல்ல அங்க. இவர் அதுக்கப்புறம் அடுத்தது வந்து என்னன்னா, நான் பார்த்தா two thousand ten Asia Cup India versus Pakistan. அப்பதான் அந்த இந்தியா பாகிஸ்தான் டென்ஷன்ஸ் வந்து ஒரு உச்சத்துல இருக்குது, பயங்கர ஹைல இருக்குது.
அது எப்போதுமே இருக்கிறது.
ஆமா, என்னன்னா பல ஒரு சின்ன வருஷமா ரெண்டு வருஷமா அவங்களுக்குள்ள கேம்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னும் போது இது ஒரு ஹை கேமு. ஃபேன்ஸ் மத்தியில அந்த அந்த ஒரு ரைவல்ரி எந்த அளவுக்கு பாக்குறாங்களோ அதே மாதிரி உள்ள ஃபீல்டுலயுமே இந்த ரைவல்ரி இருக்குது. சூடு பிடிக்குது. அங்க ஹர்பஜன் சிங் இவர் அக்ரஸிவாக, அங்க ஷோயப் அக்தர் அக்ரஸிவ் ஆகுறாரு. ரெண்டு ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிறாங்க.
மாறி மாறி ரெண்டு பேரும்.
ஆளு எனக்கு என்னன்னா அந்த இடத்துல
I think so அதே மேட்ச்ல தான் கம்பீருக்கும் அஃப்ரீடுக்கும் கூட ஒரு இது வரும்.
கம்பீர் நீங்க என்னதான் எடுத்துக்கங்க, ஒரு ஓன் டீம்மேட்டோடய சண்டை போடுவார். இப்படி ஒரு ரைவல்ரி இருந்துச்சுன்னா அவ்வளவுதான். ஆனா இந்த மேட்ச்ல நீங்க பாத்தீங்கன்னா கம்பீர் சூப்பரான இன்னிங்ஸ் அடிப்பார், செம்ம கிளச் இன்னிங்ஸ் அந்த இதுல.
ஆமா,
மத்த எல்லாருமே ஓரளவு கொஞ்சம் அப்படி இப்படின்னு ம் ஆமா, மத்த எல்லாருமே லைட்டா சொதப்பிருப்பாங்க இந்த கேம்ல, கொஞ்சம் கொஞ்சம் பிசுறு தட்டிருக்கும்.
எயிட்டி அபோவ் நினைக்கிறேன்.
கம்பீர் வந்து செம்ம கிளீன் ஆடுவாங்க. கடைசியில் அஜ்மலை போட்டு சுருட்டிடுவாங்க. ஏன்னா ஸ்பின்னுக்கு நல்லா ஆடுவாங்க சொன்னாங்க. ஆனா ஸ்பின்லேயே அவர் போட்டு அஜ்மலோட பவுலிங்ல நம்ம பார்க்கணும். அஜ்மல், ஹஃபீஸ், அஃப்ரிடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மூணு ட்ரியோ ஸ்பின் அட்டாக். அதை தாண்டி போறதே யூஸ்வலாவே பாகிஸ்தானுக்கு பேஸ் பவுலிங் தான் இருக்கும். ஆனா அந்த பீரியட்ல மட்டும் ஸ்பின்னர்ஸ் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அப்படின்ட்டு.
இல்ல இதுல என்னன்னா ஹஃபீஸ் ஓப்பனிங் பேட் வந்து இறங்கி அவர் அவுட் ஆகுறதும் பெரிய கஷ்டமா இருக்கும்.
ஹஃபீஸ் மாதிரியான ஒரு ஆல்ரவுண்டர்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம் அந்த பவுலிங் சரி பேட்டிங் சரி. ஆனா அன்பார்ச்சுனேட்லி ரொம்ப சீக்கிரமாவே ஒரு கெரியர் முடிஞ்சிருச்சு. பட் யா, இந்த கமிங் பேக் the game பயங்கர டென்ஸ்டா போயிட்டு இருக்குது. அந்த இடத்துல உண்மையா எனக்கு கேட்டேன்னா ஒரு ரிங் மட்டும் கட்டியிருந்தாங்கன்னா டபிள்யூ டபிள்யூ நடந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு டென்ஷன்ல போயிட்டு இருக்கிற கேம் கடைசி ஓவர் வரைக்கும் போகுது. இந்தியாவோட பேட்டர்ஸ் எல்லாமே அவுட்டு, காலி. இந்தியாவோட பேட்டர்ஸ் எல்லாமே காலி ஆயிட்டாங்க. பவுலர்ஸ் மட்டும் நிக்கிறாங்க. ஹர்பஜன் சிங் நிக்கிறாரு. ஹர்பஜன் சிங் நமக்கு தெரியும், கண்ணை மூடிட்டு சுத்தினா சிக்ஸ், பட்டா பாக்கியம் படாட்டி லேக்கியம் டேர்முக்குனே உரிய ஒரு பிளேயர் வந்து ஹர்பஜன் சிங். முகமது ஆமிர் பிரைம்ல இருக்காரு. அவரு போட்டனா பால் ஸ்விங் ஆகும், எல்லா பிரச்சனையும் இருக்கும் அந்த ஓவர்ல. என்ன நடந்துன்னு தெரியல. ரெண்டு பால்லாம் இருக்குது. ரெண்டு பால்ல ரெண்டு மூணு ரன்னும் நாலு ரன்னும் அடிச்சா win.
Two balls four runs,
Four runs ஆ four runs அடிச்சா வின் அப்படின்னு இருக்கும்போது ஒரு சுத்து சுத்துனாரு, சொல்லிட்டு அடிச்சுட்டு பால் சிக்ஸ். ஹர்பஜன் சிங் அவருக்கெல்லாம் நம்ப முடியல. அவ்வளவுதான், அவர்லாம் ஃபுல் பிளாஸ்ட்ல இருக்காரு. ஹெல்மெட்டை தூக்கி போடுறாரு, பேட்டை தூக்கி போடுறாரு.
அது ஃபைனல்ஸ் வேற.
இல்ல ஃபைனல்ஸ்ல அது கொஞ்சம் முன்னாடி ஃபோர்த் மேட்ச் ஒன்று அந்த இதுல நான் அந்த குரூப் ஸ்டேஜ் கடைசி மேட்ச் நினைக்கிறேன். அது கொஞ்சம் நாக் அவுட் கேம் மாதிரி தான் இருந்தது.
ஓகே ஓகே ஓகே.
அது தூக்கி போட்டுட்டு அவர் செம செலிப்ரேஷன். அதெல்லாம் ஒரு ப்ராப்பர் ஹை, ஒரு ஏசியா கப்புக்குனே உரிய ஒரு ஹைனா அது. அதுதான் அந்த ஒரு சின்ன டீமுக்குள்ள ஒரு குட்டி ரைவல்ரி, எங்க வீட்டுக்குள்ள நடக்கிற சண்டடா அப்படின்னு அப்படின்னா அது எப்படி இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள நடக்கிற சண்டையில நம்ம அண்ணனை போட்டு அடிச்சு நம்ம வின் பண்ணனா இப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஃபீல் அது.
அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு கோலி ஏசியா கப்னாலே அதுவும் அந்த நூத்தி எண்பத்தி மூணு பாகிஸ்தான் கூட அடிச்சிருப்பாரு.
ம். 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 ஆமா. ஐயோ.
சேம் அதே இதுதான்.
ம்.
ஹஃபீஸ் வந்து ஒரு செஞ்சுரி போட்டுருவாரு.
ம்.
ஜம்ஷத்னு ஒரு பிளேயர் இருப்பாரு.
ஆமா.
ரெண்டு பேருமே ஓப்பனர்ஸ் அவுட் ஆக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஓப்பனிங்.
அவர் நின்றுவார்.
ம்.
ஜம்ஷத்லாம் அப்படியே போட்டு தடவி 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 ஆடிட்டு இருப்பாரு.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பிளேயரு. எனக்கு என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம பவுலிங் யூனிட் வந்து இர்ஃபான் பத்தானு, பிரவீன்குமார், டிண்டா, அசோக் டிண்டா.
ஆமா.
இன்னைக்கும் ட்விட்டர்ல அவரை வச்சு ஒருத்தர் பொழைச்சிக்கிட்டு இருக்காரு, டிண்டா அகாடமி.
அந்த அந்த டிண்டா அகாடமி அப்படின்னு. ஆமா. ம். ம்.
பட் ஆனா அப்போ இருந்த பவுலிங் யூனிட்டுக்கு அது ஓகே தான், அதுவும் நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
பட் ஒரு முன்னூத்தி பதினாலு ரன் என்னமோ அடிச்சிடுறாங்க.
ம்.
சரி திரும்பி என்னடா நடக்கும்னு பார்த்தா மொத ஓவரே வந்துட்டு அஜ்மல் கொடுத்துட்றாங்க.
ஆமா.
ஃபிஃப்டி ஓவர்ஸ்ல, அதுவும் ஓப்பனிங் நியூ பாலே வந்துட்டு கம்பீர் அஜ்மலுக்கு வழக்கம் போல விழுந்துட்டாரு.
நியூ பால்ல. ம். ம்.
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு அதான் மொத ஓவரே விக்கெட்டும் விழுந்துருச்சு. அடுத்து பார்த்தா ஒன் டவுனு விராட் கோலி, இங்க சச்சின்.
ம்.
அப்பா அன்னைக்கு என்ன மோட்ல இருந்தாருன்னு தெரியல, காட் மோடுன்னு தான் நினைக்கிறேன். விராட் கோலி அடிச்சா அடி சும்மா பிரிச்சு அள்ளிடுவாரு.
ம்.
கவர்ஸ்லாம் செம்ம ஸ்டைலிஷா இருக்கும்.
ம்.
சச்சின் ஒரு பக்கம் அறுபது ரனுக்கு அவுட் ஆயிடுவாரு. நீங்க எல்லாம் அவுட் ஆனா என்ன, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆடிட்டு இருப்பாரு விராட் கோலி.
<laughs> ம்.
அப்பதான் துப்பாக்கிய புடிங்க விராட் அந்த சீன்லாம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன் இதெல்லாம்.
ஒவ்வொன்றும் ஆக்சுவலி அது வரைக்கும் முன்னாடி வரைக்கும் தோனி நிறைய அவரை வந்து பேக்கப் பண்றாரு பேக்கப் பண்றாங்கிற ஒரு இது வந்துச்சு.
ம். ம்.
இந்த மேட்சை பார்த்ததுக்கு அப்புறம் யாராலையுமே எதுவும் பேச முடியல.
ம்.
விராட் கோலிக்குன்னு ஒரு மவுஸ் இருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த இதை ப்ரூவ் பண்ணாரு. அவர் நூத்தி எண்பத்தி மூணு ரன் செம்மையா அடிச்சிருப்பாரு.
ம்.
அதுவும் அப்போ வந்து அது முந்நூறு ரன் அபோவ்லாம் வந்து சேஸ் பண்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்படும்.
ம். ம். ம்.
அல்டிமேட்டா பார்த்தோம்னா அந்த நானூறு சேஸு அதுவே வந்து அதான் அதான் அதுவே வந்து அன்னைக்கே நடந்ததெல்லாம் யாராலையும் நம்பவே முடியாது.
அது ஸ்ரீ சவுத் ஆப்பிரிக்கா பண்ணது. ம். ம்.
முந்நூறுலாம் அடிச்சிட்டா இரநூத்தி எழுபது ஓடிஐலன்னா அதெல்லாம் சூப்பர் ஸ்கோர், எப்படி வேணா மடக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம். த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ்ன்றது இம்பாசிபிள்ன்ற மாதிரி தான். அது பக்கத்துல வேணா வரலாம், தொட முடியாதுப்பா அப்படின்ற மாதிரியான ஒன்றா இருந்துச்சு. ஏன்னா இப்போ அப்படி இல்லை. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு Asia Cup India versus Pakistan. மறுபடியும் ஒரு இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் கேம் தான் இது. வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் ரெண்டு பேருக்கும் மஸ்ட் வின்னு. ஏன்னா கடைசி இது அடுத்து இன்னும் ஒரே ஒரு கேம் தான் இருக்க போது, அது எந்த மாதிரி ரிசல்ட் வரும் அப்படின்றதெல்லாம் ஓரளவு தெரிஞ்சதான். ஏன்னா இந்தியாவுக்கு வந்து ஒரு ஈஸியர் ஆப்போனன்ட், பாகிஸ்தானுக்கு ஒரு ஈஸியர் ஆப்போனன்ட், ரெண்டு பேருமே வின் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போக போறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு situation. India versus Pakistan, India வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்க. இதுல வந்து எல்லாம் யங் யங் ஸ்குவாட். விராட் கோலி தான் கேப்டனா இருக்கிறாரு, ரோஹித் சர்மா யங் ரோஹித் அப்பதான் உள்ள வராரு, ஷிகர் தவான் உள்ள வராரு, ரஹானே இல்ல உள்ள இருக்காரு, யங் ஜடேஜா, யங் அஸ்வின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யங் ஸ்குவாட் அப்படி ப்ராப்பரா உள்ள போகுது. ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பிளேயர்ஸ்லாம் இல்லை உள்ள போறாங்க அந்த டோர்னமெண்ட்ல.
அதாவது கோலி அப்ப வந்து அந்த வைஸ் கேப்டன் கேட்டகரியில வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சு
வந்து ஆமா கரெக்ட், அப்பதான் அந்த கரெக்ட் விராட் கோலி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மேல ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. தோனி அந்த டோர்னமெண்ட் ஆடல.
ரெஸ்டட்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுல வந்து must win game India Pakistan கூட. இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் ஆடுறாங்க. ரோஹித் சர்மாவும் இவர் யாரு நம்ம ஜடேஜாவும் ஃபிஃப்டி போட்டுறாங்க. நல்லா நல்லா நீட்டா ஆடி ஃபிஃப்டி போட்டாங்க. ஆனால் பெரிய ஸ்கோர் இல்லை, மற்ற யாருமே ஒழுங்கா ஆடல அப்படின்னால கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ரன் தான் என்னமோ டார்கெட் அவங்களுக்கு. இந்த சைடு போட்டி இவரு யாரு ஹஃபீஸ்லாம் பயங்கரமான பவுலிங் சூப்பரா ஆடிட்டாரு. பவுலிங்ல வந்து அவர் ஓவர்ல ரன்னே அடிக்க விடல, விக்கெட் விக்கெட் விக்கெட்டா எடுத்துட்டாரு. பேட்டிங் வராரு, அதே மாதிரி ஹஃபீஸ் போட்டு சரியான கேம். மத்த எல்லாருமே அவுட் ஆறாங்க, ஹஃபீஸ் அவுட் ஆகவே முடியல நீங்க சொல்ற மாதிரி தான். ஆனா ஹஃபீஸ் கொஞ்சம் நீட்டான அந்த யூஸ்வலா அந்த டைம்ல இருக்க அந்த டிபிக்கல் ஓடி இன்னிங்ஸ் ஆடிட்டு போயிட்டாரு. இந்தியாவோட கடைசி பெனால்டிமேட் ஓவர் புவனேஸ்வர் குமார் போடுறாரு. புவனேஸ்வர் குமாருக்கு ஒரு ஓவர், ஷமிக்கு ஒரு ஓவர், அஸ்வினுக்கு ஒரு ஓவர் இருக்கு. கடைசி மூணு ஓவர் இப்ப எப்படி வரிசைப்படுத்துவது அப்படின்றது தான் இங்க விராட் கோலிக்கு டாஸ்க். விராட் கோலி என்ன பண்றாரு, சரி மொதல் ரெண்டு ஓவர்ல பிளேயர்ஸை விக்கெட் எடுக்கிறதுக்கு நம்ம விக்கெட் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷமிக்கு ஒரு ஓவர் நாற்பத்தி எட்டாவது ஓவர், புவனேஸ்வர் குமார் நாற்பத்தி ஒன்பதாவது ஓவர், ரெண்டு பேரும் விக்கெட்ல மாஸ் பண்ணிட்டாங்க.
ஆக்சுவலி அது பும்ரா வந்து உள்ள வந்த பீரியட் தானே,
இல்ல கிட்டத்தட்ட அந்த டைம்ல அப்பதான் உள்ள இதுக்குள்ள உள்ள வர டொமஸ்டிக்ல உள்ள வராரு, கொஞ்சம் கொஞ்சமா அப்பதான் க்ரோ ஆயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். பட் ஆனா ஷமி, புவனேஸ்வர் குமார், அஸ்வின் இந்த மூணு தான் கடைசி மூணு அப்படின்னு டிசைட் ஆயிடுச்சு. ஷமி ஓவர்ல ஒரு விக்கெட் விழுது, புவனேஸ்வர் குமார் பெனால்டிமேட் ஓவர் போடுறாரு, ரெண்டு ரன் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு. அவ்வளவுதான். அடுத்தது ஃபைனல் ஓ ஃபைனல் ஓவர் வந்துருச்சு.
ஒரு த்ரில்லிங் மேட்சுக்கு வந்துட்டோம்.
ஆமா, த்ரில்லிங் மேட்சுக்கு வந்துருச்சு அப்படின்ட்டு. இப்போ விராட் கோலிக்கு என்ன அப்படின்னா, இங்க விக்கெட் எடுத்தாச்சு, ஷமி கொடுத்து விக்கெட் எடுக்கணும்னு நினைச்சது ஒரு விக்கெட் வந்துருச்சு, புவனேஸ்வர் குமார்ட்டையும் விக்கெட் வரணும்னு நினைச்சது ரெண்டு விக்கெட் வந்துருச்சு. ஆனா மூணாவதா ஒருத்தர் இருப்பான் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஷஹீத் அஃப்ரிடி ஆப்போசிட்ல நின்னுட்டே இருக்காரு. அவர் விக்கெட் போகவே இல்லை.
Boom boom Afridi.
Afridi boom boom Afridi அவர் விக்கெட் போகவே இல்லை. இன்னொரு டேஞ்சர் மேன் அந்த சைடு நிக்கிறான் அப்படின்ட்டு அஜ்மல் வந்து ஸ்ட்ரைக்ல இருக்காரு. அஸ்வின் பவுலிங். கடைசி ஓவர் கடைசி ஓவர் ஸ்பின்னருக்கு போகுது, கொஞ்சம் ரிஸ்க் தான் அப்படின்ட்டு. ஆனா ஆனா ரன்னர் சைட்ல தான் அஃப்ரிடி இருக்காரு. மொத பால் அஜ்மல் அவுட். ரெண்டாவது பால் கடைசி ஒரு விக்கெட் இருக்குது. இப்போ நான் ஒன்பது விக்கெட் போயிடுச்சு. ஒரு விக்கெட் எடுத்தா இந்தியா வின்னு. ஆனா ஒரு ரன் ஓடிட்டா அஃப்ரிடி அங்க வந்துருவாரு அகைன்ஸ்ட் ஸ்பின்னர்.
ஸ்ட்ரைக் கிடைச்சிரும்.
ஆமா, அகைன்ஸ்ட் ஸ்பின்னர் அஃப்ரிடி ரொம்ப டேஞ்சர்.
கவலையே பட மாட்டான் மனுஷன்.
அதான் இஷ்ட அவ்வளவுதான், நீ யாரா வேணா இருந்துட்டு போ.
ஸ்டெப் அவுட் தான். கண்ணு.
ஆனா அந்த டைம்லயே ஓடிஐல ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சா ஒரே பிளேயர் தான், வேற யாருமே கிடையாது. கில்கிறிஸ்ட் இந்த இதுவும் கிடையாது. இப்படி வராரு அப்படி.
ஐயோ! நீங்க அதெல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க. நான் இதோட அவேவா போயிடும். இர்ஃபான் பத்தான்லாம் எனக்கு தெரிஞ்சு அஃப்ரிடிக்கு கோயில் தான் கட்டணும்.
ம்.
ஒரு தடவ அடிச்சா அடின்னு அந்த ஃபாஸ்டஸ்ட் செஞ்சுரி அடிப்பாரு.
ம்.
அப்பா சாமி! அந்த இதுலலாம்.
வா.
அதுக்கு அடுத்து ஒரு மேட்ச் என்னன்னே தெரியல. இர்ஃபான் பத்தானுக்கும் அவருக்கும் என்ன பகைன்னே தெரியல.
ம்.
அவர கண்டாலே அடிப்பாரு ப்ரோ.
ஸோ யா இப்படி அஃப்ரிடி வராரு. ரெண்டாவது பால் சிங்கிள் ஓடிட்டாங்க. கடைசியில் நாலு பால் இருக்கு, பத்து ரன்னு என்னவோ அடிக்கணும். நாலு பால்ல பத்து ரன்னு. மூணாவது பால் போடுறாரு இப்போ. மூணாவது பால் சிக்ஸ், அஃப்ரிடி தூக்கிட்டாரு. அப்பவே தெரிஞ்சிருச்சு ரைட்டு இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்த பால் மறுபடியும் சிக்ஸ், கேம் ஓவர். எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரில்லியண்டான கேம் இது. ஒரு கேம் ஆஃப் செஸ் மாதிரி தான். நீ ஒரு மூவ் தப்பு பண்ணிட்டேன்னா நான் தூக்கிடுவேன். அந்த ஒரு இதுல போயிட்டே இருக்குது.
இல்ல இ இ இ இந்த விஷயத்த அஸ்வின் வந்து அழகா ஒரு இதுல சொல்லுவாரு.
ம். ம்.
தோனி வந்து ஏன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓவர்ஸ் மேட்ச் வந்து ரொம்ப லைக் பண்ணுவான் அப்படின்னா, ரெண்டு சைடுக்கும் சான்ஸ் கிடைக்கும்.
ம். ஆமா, கடைசி நாலு கடைசி மூணு ஓவர்ல நாலு விக்கெட் போகுது. நாலு விக்கெட் போகுது. ஆனாலும் ஒரு டேஞ்சர் மேன் நின்னுகிட்டே இருக்கிறாரு அங்க. ஒரு கேம் ஆஃப் செஸ் மாதிரி தான். இங்க விராட் கோலி இங்க ஒரு மூவ் பண்றாரு, நான் ஒரு விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷமி போடுறாரு, விக்கெட் எடுத்துடுறாரு. ஆனா டார்கெட் மிஸ் ஆயிடுது. டார்கெட் மிஸ் ஆகி இன்னொருத்தர் மிஸ் ஹிட் ஆனது. புவனேஸ்வர் குமார் ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு, ஆனா அஃப்ரிடி மிஸ் ஆகுறாரு. அடுத்து வர்றாரு அஸ்வின், அவரும் விக்கெட் எடுக்கிறாரு, அப்பவும் அஃப்ரிடி மிஸ் ஆகுறாரு. மிஸ் ஆயிட்டு கடைசி வந்து நாலு பால் ரெண்டு சிக்ஸ் அடிச்ச கேம் இது.
அவரு அதான் அவரு வெயிட் பண்ணதுக்கு ஏத்த மாரி கரெக்ட்டா அஸ்வினும் வந்துடுறாரு.
கரெக்ட், அதேதான். நான் ரெண்டு ஓவரை நான் சி ஆஃப் பண்ணிட்டேன்னா நான் மூணாவது ஓவர் அது என் இடம் நான் தூக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்குனாரு.
அந்த பிளைண்டர்ன்னு சொல்லலாம்.
பிரில்லியன்ட் கேம் அது, செம்ம கேம் அதெல்லாம். என்ன கேட்டா one of the best games Asia கப்ல அந்த கேம்.
அதே போல எனக்கு வந்துட்டு அந்த இன்னொன்னு சொல்லணும்னா, ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியாவ டை பண்ணியிருக்காங்க. அந்த மேட்ச் ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா, ஐயோ பதினெட்டு.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆக்சுவலி என்னன்னா, அப்போ ஸ்கிப்பரா வந்து ரோஹித் சர்மாவுக்கு இது பண்ணியிருந்தாங்க.
ம் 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 ம்
விராட் கோலி அந்த டோர்னமெண்ட் ஆடல. ஸோ இவர் வந்து ரெஸ்ட் ஆகுறாரு. யாரு? ரோஹித் சர்மாவும் ரெஸ்ட் ஆகுறாரு.
ம்
ஸோ அதனால திரும்பி வந்து டோனி கேப்டன்சி பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் அங்க அமையுது.
ம்
சாஷத்னு ஒரு பிளேயர் இருப்பார் ஆப்கானிஸ்தான்ல, அந்த விக்கெட் கீப்பர்.
ஆமா, ஆமா. ம், ம்.
அதை பத்தி கண்டுக்க மாட்டாரு. ஏதோ நம்ம கல்லி கிரிக்கெட்ல இருக்க மாதிரி தான் ஆளும் இருப்பாரு.
ஆமா.
வருவாரு, டப்பு டப்புன்னு சுத்துவாரு. மாட்டுனுச்சுன்னா உண்மையிலேயே இதாயிடும்.
ம்.
செஞ்சுரி போட்டாரு அந்த மேட்ச்.
ம்.
அடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தோம்னா ஒரு டூ ஃபிஃப்டி அபோவ் அடிச்சிட்டாங்க.
ம்.
எங்க துபாயில நடக்குது மேட்ச், ஃபிஃப்டி ஓவர்ஸ். அடுத்து திரும்பி இந்தியா உள்ள வராங்க. வந்தா எல்லாருமே ஆடுறாங்க. பட் ஏதோ சம்திங் வந்து அங்க ஒரு ஃபிஷியா போயிட்டே இருந்துச்சு.
ம்.
நபி தான் அப்ப கேப்டன்சி வேற அவங்க இதுல.
ம். ம்.
அதான் சொல்றேன்ல, அப்பையிலேருந்து அந்த ஸ்பின் அட்டாக்ல வந்து அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க.
ம்.
அதுதான் வந்து அவங்களுக்கு இன்னைக்கும் வந்து காப்பாத்திட்டு இருக்கு. இப்போ வந்து ஆப்கானிஸ்தான்,
ம். அந்த ரஷீத் கான், நூர் அகமது மாரியான ஆட்கள்லாம் அதுக்கப்புறம் தான் வராங்க வந்துட்டு.
ஆமா, இப்போ என்னன்னா ஆப்கானிஸ்தான் கண்டிப்பா ரொம்ப பெரிய ஒரு யாரையோ ஒரு குழப்படி பண்ண போறாங்கன்னு மட்டும் எல்லாருமே வெயிட் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அதுல பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பால் ஸ்பேரு டை ஆயிடும் மேட்ச்.
ம். ம்.
யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. தோனியுமே அந்த இதுல கமெண்ட்ரி என்ன சொல்லுவாருன்னா, நான் இப்போ பாருங்க ஏசியாவோட இது வந்து எந்த அளவுக்கு முன்னேறிட்டு இருக்கு, ஆப்கானிஸ்தான் என்னமா தரமா ஆடுறாங்கன்னு நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிட்டு போவாரு.
ம். ம், ம். ம். அந்த அளவுக்கு ஒரு கூஸ்பம்பான ஒரு மொமெண்ட்.
அது
அந்த மாரி நெறைய மொமெண்ட்ஸ் வந்து ஏசியா கப்ல இருந்திருக்கு.
அதான் எனக்கு கடைசியா நடந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபைனல்ஸை நான் ஏத்துக்கவே மாட்டேன்.
ம்.
அது ஃபைனல்ஸே கிடையாது.
ஆ. <laughs> அத தாண்டி
ஏன் மதியம் மதியம் மேட்ச் ஆரம்பிக்குது. சரி ஸ்ரீலங்கா தான் பேட்டிங்கு, சரி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இப்படி எழுந்துச்சு அடுத்த இதுல நம்ம அடுத்த இன்னிங்ஸை பார்க்கலாம்னு நினைச்சா மேட்சே முடிஞ்சிருச்சு.
ம். ம். பார்க்கலாம். அவ்வளோ ஈஸியா டப்பு டப்புன்னு அவ்வளோ முடிஞ்சு போச்சு கிளம்பு.
ஆமா, ஆறு விக்கெட் சர சர சரசரன்னு விக்கெட் விழுவோம். ஐம்பது ரன்னுக்கு அவுட்.
ம்.
அதுவும் ஓடிஐ மேட்ச். டி டுவெண்ட்டினா கூட சரிங்களா, ஓடிஐல போய் இப்படி நடந்தா
அவ்வளவுதான். அதுவும் ஃபைனல்ல. ஏய் என்னய்யா இது? இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஓவர் கூட இருபது ஓவர் கூட முடியலையா? டுவெண்ட்டி டுவெண்ட்டில மொத இன்னிங்ஸ் கூட முடிக்கிறதுக்குள்ள என்னய்யா இது அப்படின்ற மாரி இருந்தது.
திரும்பி வந்தா இங்க டப்பு டிப்புன்னு அடிச்சு மேட்சே முடிச்சாங்க.
ம், ம்.
தூங்கி எந்திரிச்சு பார்த்தா மேட்சே முடிஞ்சிருச்சு.
ம்.
அட போங்கப்பா, ஹைலைட்ஸ்ல தான் அந்த மேட்சே பார்க்க வேண்டியதா போச்சு.
ஹைலைட்ஸ்லாம் இருக்கிற அளவுக்கு ஹைலைட்ஸ் கட் பண்றதுக்கே எடிட்டர் கஷ்டப்பட்டிருப்பாரு. என்னது இது? ஐயய்யோ! அவ்வளவுதான், அவ்வளவுதான் அப்படின்ட்டு.
இப்போ நாங்க ஷேர் பண்ணிக்கிட்ட மூமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதே போல நிறைய மூமெண்ட்ஸ் இருக்கும். அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே போல பொறுத்துருங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.